அதாவது தான் நம்ம சாப்பிட்டு இருக்கோம் வரலாறு அதிசயமான வரலாறு வித்தியாசமான ஒரு வரிதான் மீன் வயிற்றில் மனிதனா அருமையானவர்களே தன்னுடைய சமூகம் மாறு செய்த நிலையிலே சமூகத்தின் மீது கோபம் ஒற்று பயணப்பட்டவர்களை நிறுத்த செய்தனா யூனிஸ் அலஹி சலாத்து சலாம் அவர்கள் அந்த பயணத்திலே ஒரு கப்பல் பயணம் செய்கிறார்கள் கப்பலிலே அது அலைகலிக்க அலைக்கலைக்க ஆரம்பித்த அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தினுடைய நடைமுறையில இதுல ஏதாவது ஒரு தேவையில்லாத ஆளுமை இருக்கிற மாதிரி தெரியுது அதனால அவங்க வெளியேறிட்டா அதுக்கு பிறகு என்ன செய்யும் கப்பல் சீரா போகும் நம்மளுடைய நம்பிக்கை எல்லாருடைய பேரையும் சீட்டு அழுகி போட்டாங்க சீட்டு அழுகி போட்டதுல யூனிசுலைஸ்லாம் பேரு தான் வந்துச்சு இவரு ஒரு நல்ல மனுஷனா இருக்கிறார் இவர் பேர் வந்திருக்குதே ரெண்டாவது சீட்டு போட்டாங்க சில பேர் சீட்டு போடுறோம் தங்க விருப்பம் வர்ற வர சீட்டு போட்டுட்டே இருப்பா அப்படி போடக்கூடாது ரெண்டாவதும் சீட்டு போட்டாங்க ரெண்டாவது யுலுஸ் அலையிஸ்லாம் பேர் தான் வந்துச்சு அதுக்கு பிறகு பார்த்தாங்க சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த அவங்கள்ட்ட சொன்ன நேரத்தில் யுலுஸ் அலையாம் அதற்கு பிறகு கடலில் அனுப்பப்பட்டார் ஆக்கப்பட்டார் கடலில் ஆக்கப்பட்டால் அவர்களை ஒரு மீன் உள்வாங்கி விட்டது என்பது குரானுடைய வரலாறு உரிமையானவர்களே அந்த கடல்ல மீன் உள்வாங்கிடுச்சு மீன் வயிற்றுல ஒரு ஆள் உயிரோடு இருக்க முடியுமா மீனுடைய வயிற்றுக்குள்ள ஒரு ஆள் உயிரோடு இருக்க முடியுமா நம்மளை பொறுத்த வரையில ஒரு விஷயம் இல்லை ரப்பு நானா எதுவும் நடக்கும் நம்ம சொல்லிட்டு போயிருவோம் ரப்பு நாடினால் எதுவும் நடக்கும் ஒரு தாய் வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்குது அதுக்கு என்ன ஆக்சிஜன் கிடைக்குது எந்த விதமான ஆக்சிஜனும் இல்லாம அந்த தாயினுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை உயிர் வாழத்தானே செய்கிறது நாலு மாசத்துக்கு பின்னால அது எப்படி வாழுது என்று நாம கேட்டுருவோம் அதனால அல்லாவுடைய நாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம் ஆனாலும் கூட சமீப காலத்தினுடைய ஆய்வுகளும் செய்திகளும் குரானுடைய உண்மைப்படுத்துகிறது மார்க்கோஸ் என்று ஒரு பெரும் படகுடன் மீன் பிடிப்பதற்கு அவர் செல்கிறார் தனியவராக பெரிய படகுல அவர் மீன் பிடிக்க போறார் மீன் பிடிக்க போன நேரத்துல அவர் திரும்பி வரல திரும்பி வரல மூணு நாளாச்சு திரும்பி வரலேன்னு உடனே அது கூட இறந்துட்டார் தெரியுதுன்னு முடிவு ஆனால் மூன்று நாட்கள் கழித்ததற்கு பின்னால் அவர் வந்தார் மூணு நாள் கழித்ததற்கு பின்னால் வந்தார் வந்த பிறகுதான் இந்த மூன்று நாள் என்ன நடந்தது என்ற வரலாற்றை அவர் சொல்லி காண்பிக்கிறார் நாம ஒன்னும் எழுதல்ல நெட்ல இருக்கக்கூடிய செய்திகள் அருமையானவர்களை அவர் சொல்கிறார் என்னை ஒரு திமிங்கலம் தன்னுடைய வயிற்றில் வாங்கி கொண்டது என்னை ஒரு திமிங்கலம் விழுங்கிருச்சு இந்த ஒரு அசைவில் கடைசியில் நிலை கொள்ள முடியாமல் கடலிலே சேர வேண்டியது வந்து விட்டது கடலில் ஆழ்ந்த உடனே ஒரு திமிங்கலம் என்னை வயிறு வாங்கிவிட்டது பொதுவா திமிங்கலத்தை பற்றி நாம அறிஞ்சிருக்கிறோம் கடல்வால் உயிரினங்களிலேயே குட்டி ஓட்டு பால் கொடுக்கக்கூடிய இனம் திமிங்கலம் அது மாதிரி இது வெளியில வந்தா எல்லாம் ஆக்சிஜன் வாங்குறோம்னு சொன்னா குறிப்பிட்ட ஒரு அளவுதான் ஆனால் திமிங்கலம் வெளியில வந்து ஆக்சிஜன் வாங்குச்சுன்னு சொன்னா பல மாதங்கள் அளவிற்கு உள்ளே ஆக்சிஜன் இருக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலையில ஒரு மூச்சில் அப்படி வாங்கிட்டு போயிடும் இப்ப அதனால இவர் உள்ளே இருந்தார் எனக்கு எந்த விதமான மூச்சு திணறலும் ஏற்படவில்லை உண்டான ஆக்சிஜன் உள்ளே இருந்தது நான் அதை சுவாசித்து வாழ்ந்தேன் ஆனால் அதுக்கு பிறகு மூணு நாளைக்கு பிறகு என்ன கைக்கிருச்சு என்ன அது செரிக்காம அழுக்கு இருக்கும் பொழுது அதுபோல என்னை கொண்டு வெளியில கேட்குறிச்சுன்னு சொல்லி அந்த வரலாற்றை சொல்லி காண்பிக்கிறார் அருமையான பெருமக்களே அதனால மீன் வைத்துக்குள் ஒரு மனிதர் இருக்க முடியுமா உயிரோடு இருக்க முடியுமா என்ற குரானுடைய வரலாறை சமீப காலத்தினுடைய ஆய்வுகள் அந்த செய்திகள் உண்மைப்படுத்தி காண்பிக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம் குனு இஸ்லாம் இருந்தால் என்பது மாத்திரமல்ல அல்லா குரானில் சொல்கிறான் சதாஸ் நூறு கடுமையான இருட்டு என்று அல்லா சொல்ல இருட்டு மீன் வயித்துக்குள்ள போானது ஒரு இருட்டு அடுத்து பிறகு இரவினுடைய இருட்டு அல்லது அகலமானாலத்தினுடைய இருட்டு கடல்ல அடியில போக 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 கொங்கிருட்டு في ظلمات السلاث என்றால் கும் இருட்டிலே தரிசெய்தாய் அயூபு நபி அவர்கள் இருக்கார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே மகத்தான ஒரு திக்கரை இந்த உம்மத்திற்கு உம்மத்துக்கு தாலா அவர்கள் வழியாக குர்ஆன் சரீவின் வழியாக அல்லாஹ் நமக்கு கற்று தந்தான் லா இலாஹ இல்லா என்னை குறித்துமே அல்லா சொன்னான் அந்த விக்கரை செய்தார்கள் வயிற்றுல இருக்கும்போது மட்டும் செய்தாங்கன்னு நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கலாம் மற்ற எல்லா காலத்திலும் ஓதிக்கிட்டு இருந்தாங்களாம் அதனாலதான் மறக்குமார்கள் கேட்டார்களாம் அறிமுகமான வார்த்தையாக விக்கலாக இருக்கிறது அறிமுகமான சத்தமாகவும் இருக்கிறது ஆனா அறிமுகம் இல்லாத இடத்திலிருந்து வருதுன்னு சொன்னாங்களாம் அறிமுகமான வார்த்தை தான் அறிமுகமான சத்தம் தந்தான் ஆனால் அறிமுகம் இல்லாத இடத்திலிருந்து வருது எல்லா காலத்திலையும் ஒரு மனிதர் இவ்வாத செய்து வாழ்ந்தால்தான் அவருக்கு இக்கட்டான நேரங்களில் அந்த நெருக்கடியில் இருந்து மீட்சி ஏற்படுமே தவிர ஏதாவது கஷ்ட வரும்பொழுது மட்டும் அல்லாதான் திட்டம் வருவதுங்கிறது அவ்வளவு பொருத்தமானது அல்ல என்பதை குரான் நமக்கு சொல்லி காமிக்கிறது அல்லா எல்லா சோதனைகளிலிருந்து நம்ம பாதுகாத்த அல்லவேன் அருமையானவர்களே குரான் சரீர் தந்த அற்புதமான துறாம் யார் அதை ஓதி வருகிறார்களோ அவருடைய கவலைகளை நீக்குவோம் பிரச்சனைகளில் இருந்தவர்களுக்கு ஈடேற்றத்தை கொடுப்பான் என்று குரான் ஷெரீஃபை கதாதிக்க நுஞ்சில் பூமியின்களுக்கும் இப்படி நாம் ஈடேற்றத்தை எவ்வளவு சிரமம் இதை ஓதுபடுது ஈடேற்றம் கிடைக்கும் என்பதை குரான் ஷெரீப் சொல்லி காமிக்கிறது அருமையானவர்களே கடல்ங்கிறது ஒரு ரகசியமான உலகம் கடல்ங்கிறது இருக்கிறத இந்த பூமியினுடைய மேற்பரப்புல ஒரு மூன்று பரப்பு அதிகமான பரப்பு கடல் தானே அதனால கடல்ங்கிறது ஒரு ரகசிய உலகம் ஒவ்வொரு நாளும் கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய மீன்கள் எவ்வளவு நீங்க ஏலம் போடக்கூடிய இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா தான் இவ்வளவு மீன் வருதா அப்படி நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு ஓட்லையும் வந்து இறங்கக்கூடிய ஒரு அந்த மீனினுடைய அளவை பார்த்தா ஒரு ஏரியாவிலே இவ்வளவு மீன்கள் வருகிறதா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவ்வளவு மீன்கள் அவ்வளவு மீன்கள் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கிறது கடல் தந்த செல்வங்களில் மகத்தான செல்வம் மீன் என்பது அருமையானவர்களே பொதுவா கடலை மூணு பகுதியா செல்வாங்க கடல் வந்து முதலாவது நூத்தி ஐம்பது அடி ஆழம் இதுல வந்து இறால் நண்டு நடுத்தரமான மீன்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி நூத்தி ஐம்பது அடி ஆழத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழம் வரை உள்ள கடலினுடைய இரண்டாவது பகுதி இதுதான் கப்பல் பாதையும் கூட கடலினுடைய எல்லா விதமான கடலின் வளங்கள் போல பெரும்பாலும் இருக்கிறது இந்த இரண்டாவது நிலையில தான் மீன்கள் அதிகமாக வாழ்வதும் இந்த இரண்டாவது நிலையில தான் இரண்டாவது நிலையில தான் மீன்கள் அது சொல்லி முடிக்க முடியாத அளவிற்குண்டான மீன் இனங்களுடைய வாழ்க்கை என்பது அமைந்திருக்கிறது ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு அடி ஆழம் அல்லது அதற்கீழே உள்ளதெல்லாம் கடும் இருட்டாக இருக்கும் கடும் இருள் நீர் அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி அதனால அந்த பகுதியிலே வாழக்கூடிய அந்த மீன்களுக்கெல்லாம் அந்த அழுத்தத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு ரப்பர் போன்ற அவைகளுக்கு எலும்புகள் அமைந்திருக்கும் அந்த பகுதியில் வாழக்கூடிய மீன்களுக்கு தலையில விளக்குகள் இருக்குமா ஒரு வித்தியாசமான அல்லாஹு தாரா இந்த கடல்கள் இருக்கிற ஒரு விதமான ரகசிய உலகம் அதை முழுமையாக ஆய்வு செய்தவர்களும் இல்லை ஆய்வு செய்யும் இயலாது அப்படிப்பட்ட ஒரு நிலை வாடுங்கிறது மீன்கள்ல இருக்கிறத கொஞ்ச இல்லை ஒக இல்லன்னா மைத்தத்தானே ஒரு தமா அணி ரசூல் சொல்வார்கள் நமக்கு ரெண்டு மையத்தும் ஹலால் ரெண்டு இரத்தமும் ஹலாலுன்னு சொல்லுவாங்க செத்தாலும் கூட சாப்பிடலாம் ரெண்டு மையத்தை ஹலால் ஒன்னு வந்து மையத்தை பொறுத்த வரையில மீன் ஒண்ணு வெட்டுக்கிளி ஒன்று அது நம்முடைய பகுதியில ரெண்டாவது உள்ளது பழக்கத்துல இல்ல அதனால தெரியல ஆனால் வெட்டுக்கிளையும் செத்தால் சாப்பிடலாம் அது மாதிரி மீனும் செத்தாலும் சாப்பிடலாம் அதனால உகையில திருநா ரெண்டு மையத்துகள் நமக்கு ஹலால் ஓ தமானி அது மாதிரி ரெண்டு ரத்தங்களும் நமக்கு ஹலால் ஈரல் இருக்குது இரத்தம் தான் கல்லீரல் இருக்குது மண்ணீரல் மண்ணீரல் என்னதான் ரத்தம் தான் முழுமையான இரத்தம் தான் அது ரெண்டு நமக்கு ஹலால் என்று கண்மணி ரசூழல் தான் இசலாசல்ல அவங்க சொல்லி காமிப்பாங்க அதனால அருமையான பெருமக்களே மீன்களை பொறுத்த வரையில அதனுடைய எக்ஸிஷன் போன்ற உள்ள இடங்கள்ல இன்னைக்கு வந்து பஹ்ரைன்ல அதனுடைய ஒரு நிலையை வச்சிருக்கிறாங்க மீன்கள் எப்படியெல்லாம் கடல்ல எப்படிப்பட்ட மீனிடங்கள் இருக்குது அப்படிங்கறத பஹ்ரைனுடைய அந்த ஏர்போர்ட்லேயே வச்சிருக்கிறாங்க அது மாதிரி சிங்கப்பூர்ல வச்சிருக்கிறாங்க பல இடங்கள்ல அந்த மீனினுடைய காட்சிகளை இப்படியுமோ உலகத்துல மீன்கள் இருக்கிறது என்று அதிசயிக்க திக்கக்கூடிய அந்த மீன்கள் எல்லாம் எந்த மீன்களை எல்லா மீன்களோடும் சேர்த்து வைக்க முடியுமோ அப்படி மீன்களை வைத்திருக்கிறார் சிலர் சேர்த்தே வைக்க முடியாது தனியா தான் வைக்க முடியும் அப்படி மீன்களை தனித்து வைத்து காமிச்சிருக்கிறார் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது தான் நமக்கு சொல்லாம இருக்க முடியாது அந்த அளவிற்குண்டான மீன் இனங்கள் அதுல வந்து அழகான மீன்கள் ஆபத்தான மீன்கள் செல்லமாக வளர்ப்பதற்குண்டான மீன்கள் விளையாடும் மீன்கள் செல்லமா நம்ம இடத்துல விளையாடக்கூடிய மீன்கள் மீன்ல பல வகை இருக்குது தூண்டில் மீன்கள் அதாவது தன்னுடைய இறை எங்க உட்கார்ந்து இருக்குமா ஒரு தூண்டில் ஓடுமா இருந்து போட்டாச்சின்னா அது எவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட ஒரு நீண்ட தூரம் போய் அதனுடைய இறையை தேடி பிடிச்சு கொண்டு வரும் தூண்டில் மீன்கள் மீன்களிலே இருக்கிறது அதே மாதிரி மீன்களை பொறுத்தவரையிலே மின்சார மீன்கள் அதுங்களே நிற்கும் அதனுடைய மின்சார தாக்கி அங்க உள்ள ஆளை கொன்றும் அப்படி மின்சார மீன்கள் கடலிலே இருக்கிறது அதே மாதிரி நிறம்மாறு மீன்கள் பறவைகள்ல நிறமாற இருக்கிறது மாதிரி மீன்கள்லையும் மாறக்கூடிய மீன்கள் இந்த பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் நிறம் மாத்திக்கிட்டே இருக்கும் நிறம் மாறக்கூடிய மீன்கள் என்பது இருக்கிறது அதே ஓ மல்லாந்து படுத்து மீன்கள் அடிக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே சாதாரணமா அதனுடைய வயிற்று பகுதிக்கு இருக்கு மேல வந்து தலை பகுதி இருக்கும் ஆனா இது மல்லாந்து அப்படியே நீந்தி வேகமாக நீந்தக்கூடிய அப்படி மீன்களும் இருக்கிறது பறக்கு மீன்கள் இருக்கிறது பறக்கு மீன்கள் என்பது இருக்கிறது அதாவது அதெல்லாம் கப்பல்ல புனிதமான ஹத்திக்கு போயிருக்கக்கூடிய நேரத்துல மாலை நேரங்கள்ல பார்த்தா அந்த ஒரு ஒரு ஆறு ஏழு நாள் எட்டு நாள் கிட்டத்தட்ட துன்யாவே தெரியாது எந்த பூமியினுடைய எந்த பகுதி ஒரு பறவை கூட பறக்காத ஒரு நிலை அந்த நேரத்துல மாலை நேரங்கள்ல பார்த்தா அந்த பகுதியில் வாழக்கூடிய அந்த மீன்கள் எல்லாம் சூரியன் மறைவதற்கு முன்னால் கடந்து அது கடந்து குதிக்கக்கூடிய அந்த காட்சி இருக்கிறது ஒரு அற்புதமான காட்சி அது அந்த பகுதியில எந்த மீன்கள் இருக்கிறது என்பது தெரியும் அந்த பகுதியில் வாழக்கூடிய மீன்கள் அப்படி ஒரு அற்புதமான மீன்கள்ல ஏராளமான வகைகள் இருக்கிறது நான்கு கண்கள் உள்ள மீன் ரெண்டு பகுதியில இருக்கும் ரெண்டு கீழ் பகுதியில இருக்கும் அது மாதிரி தூங்கும் மீன் இருக்குதான் தூங்குற மீன் அது கோடகாலத்துல தூங்கி மழை காலத்துல முடிக்குமா கோலகாலத்துல தூங்கி மழை காலத்துல தான் ஆராய்ச்சி இருக்குது இல்லாம எந்த படைப்பும் இல்லை ஆனா மீன் நீந்திக்கிட்டே தான் தூங்கும் கண்ணு வெளிச்சுக்கிட்டும் அது தூங்கும் ஆனால் அதனுடைய அசைவுகள் கம்மியா இருக்கும் அதுதான் தவிர தூங்காம துணியால எந்த ஒரு உயிரினமும் வாட முடியாது தூங்காதது அப்பும் மட்டும்தான் நோ கிடையாது துணியால எந்த ஹல்கா இருந்தாலும் அதுக்கு தூக்கம் என்பது இருக்கிறது அதே மாதிரி குட்டையிட்டு குஞ்சு உடைக்கக்கூடிய மீன்கள் இருக்கிறது குட்டி ஓட்டு பால் உடைக்கக்கூடிய மீன் இருக்கிறது உப்பு நீரில் வாழக்கூடிய மீன் இருக்கிறது பெரும்பாலும் உப்பு நீர் தான் நன்னீரில் வாழக்கூடிய நீளும் இருக்கிறது சில மீன்கள் இருக்கிறது இருள மட்டும்தான் வாடும் வெளிச்சது அப்படி இருளில் மாத்திரம் வாழக்கூடிய மீன்கள் என்பது இருக்கிறது ஒவ்வொரு இடத்திலும் அதனுடைய பருவநிலை கடலினுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பல வகையான சுவை மீன்கள் ஒரு கடல்ல உதாரணம் தூத்துக்குடி பகுதியில கிடைக்கக்கூடிய அந்த மீனினுடைய சுவை இதனுடைய பகுதி நீங்க அந்த பட்டுக்கோட்டை அந்த அந்த ஏரியா உள்ள மீனுடைய சுவை அது வித்தியாசமானது ஒவ்வொரு பகுதியில் அந்த கடலில் கிடைக்கக்கூடிய அதனுடைய நிலையை பொறுத்து சுவையும் வித்தியாசப்படுதுன்னு சொல்றான் அருமையானவர்களே அதாவது பெரும்பாலும் கடல்ல உப்பு நீர்ல தான் ஆளுது ஆனாலும் நல்ல நீரும் இருக்கிறது ஆய்வுல அது தெரிஞ்சிருக்குது அல்ல குரான் சொல்றான் மரஜல் பஹரை யான் இரண்டு கடங்கள் கடல்கள் சந்திக்கிறது ஒன்று மற்றோடு சேருவதில்லை இரண்டுக்கு மத்தியில் ஒரு இடைவெளி இருக்கிறது அப்படி கடல்கள்ல அல்லாஹ் சுகராதா வஹாதா உஜாத் தித்திப்பான உப்புக்கு உதாரணம் சொல்லக்கூடிய ஒரு கடல் இன்னொன்று இனிப்புக்கு உதாரணம் சொல்லக்கூடிய ஒரு கடல் அப்படி இருக்குது நல்லா உத்தாரா துணியான அன்னைக்கு அந்த கடலை பத்தி எங்க இருக்குது அப்படிங்கறத சொல்றான் அதனால பெரும்பாலான மீன்கள் அது இப்பலதான் வாழும் அதனால ஒரு பெரிய ஆள் கடல்ல பயணம் செய்திட்டு போயிட்டு பொழுது கடல் பயணம் போயிட்டு வந்தீங்களே உங்க அனுபவம் என்னன்னு கேட்டாங்களாம் இல்ல இல்ல எனக்கு அனுபவம் என்ன சொல்லுதுன்னா உப்பு வாழக்கூடிய அந்த கடன்கள் இருக்கிறது அந்த கடல் அந்த மீன்கள் இருக்கிறது அந்த மீன் எனக்கு சொன்னது நான் வந்து உப்புக்கு உதாரணம் சொல்லக்கூடிய கடலில் நான் வாழ்கிறேன் என்னிடத்துல உப்பு ஏறுறது இல்லை அல்லாஹுவை மறக்கடிக்கக்கூடிய உலகத்தில் நீங்க வாழ்றீங்க அல்லாஹ் மறந்துடாதீங்க அப்படின்னு அந்த மீன் எனக்கு பாடம் சொன்னதாக ஒரு பெருமகனார் அவர் அல்லாஹுடைய சிந்தனை உள்ளவர் என்ற காரணத்தினால் அப்படி பார்த்திருக்கிறார் அருமையான பெருமக்களே குரான் ஷரீப் மீன்கள் சம்பந்தப்பட்ட பல வரலாறுகளை குரான்களில் சொல்கிறார் பல வரலாறுகளை மூசா அலை சலாத் ரப்பினுடைய உத்தரவோடு ஹிதர் அலை தேடி போனாங்க இல்லையா சமைத்த மீன் உயிர் பெற்றது அது கடல் எப்படி அதிசயமோ ஹிதர் அலை இஸ்லாம் ஒரு அதிசயமோ அது மாதிரி இந்த சம்பவம் அதிசயம் தான் குரான் வரக்கூடிய சம்பவம் சமைத்த மீன் எடுத்துட்டு போனாங்க தன்னுடைய உதவியாளரோடு போனாங்க குறிப்பிட்ட ஒரு இடத்துல மூசா இஸ்லாம் படுத்திருக்கிறாங்க உதவியாளர் பாக்குறாரு சமைச்ச மீன் அது உயிர் வச்சு கடல்ல அது உள்ள போயிடுச்சு ஒரு சுரம் சமைச்சு உள்ள போயிட்டே இருக்கு சரி மூசா சார் எழுந்திருச்சவரு சொல்லலாம் பார்த்தா இவர் தூங்கிட்டார் இவரு தூங்கி இவருது எழுந்திருச்சவர் ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டு பேரும் போயிட்டு போகும் போல்தான் மூசாஜ் என்னாங்களாம் பசிக்குதான் சமைச்ச மீன் எடுக்கலன்னு பார்த்தா அப்பதான் இவருக்கு ஞாபகம் ஆகா அது ஒரு இடத்துல குதிச்சிச்சு அது ஒரு இடத்துல குதிச்சிருச்சா உயிர் பெற்று குதிச்சிச்சு மூசாஜான் சொன்னாங்களாம் அதுதான் நம்ம தேடி வந்த இடம் அதுதான் நாம் தேடி வந்த இடம் திரும்ப அங்க போங்கன்னு சொல்லி அந்த இடத்துல போய் ஹுதல் அலி சந்தித்ததாக குரானுடைய அந்த வரலாற்றுக்கு விளக்கம் எழுதுவார் அதனாலே சமைத்த குரானுடைய வரலாறு இது சமைத்த உயிர் வெத்து கடலிலே குறித்து ஒரு சுரங்கத்தை அமைத்துக் கொண்ட அந்த வரலாறு எல்லாம் சொல்லுவான் அது மாதிரி சனிக்கிழமை வந்து யூதர்களுக்கு அவங்களுக்கு வந்து நமக்கு ஜும்மா மாதிரி அதுல என்னென்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லியிருந்தான் இதெல்லாம் செய்யக்கூடாது ஆனா செய்யக்கூடாதுங்கிறது செய்யறதுதான் யூதர்கள் வேலை அதனால என்ன செய்தான் அல்லாஹு சொன்னா சனிக்கிற அண்டை மீன் பிடிக்க உத்தரவிட்டான் துன்யால நிறைய ஞானத்துகளை அனுபவிச்சவங்களும் அவங்கதான் அதாவது அனுபவிச்சவனும் அவங்க தான் அதனால நிறைய ஞாபத்துகள் ரப்பினுடைய திருஷ்டானங்களை கண் பண்ணால் கண்டவர்கள் அவர்கள் தான் அவர்களுக்கு தான் வானத்திலிருந்து உணவு வந்துச்சு அவங்களுக்கு தான் கடல் விளந்துச்சு எவ்வளவு காரியங்கள் நடந்தது அதனால அவ்வளவு அத்தாட்சிகளை கண் முன்னால் கண்டவர்கள் அத்தாட்சி கூடுதலா வரும் பொழுது கட்டளையும் கூடுதலா வரும் கட்டளை கூடுதலா வரும் தான் நமக்கு வேணும்னு சொல்லி இந்த ஒன்பத்துல சில பேர் ஆசைப்பட்டாங்க செல்லாசவனத்துல செல்லாசனா தான் வாங்கி வானத்துல இருந்து உணவை இறக்கி தந்துடலாம் ஆனா அதுக்கு பிறகு சில கட்டளைகள் வரும் அதை தாங்க முடியுமான்னு கேட்டாங்க வேண்டாம் ஆயமின்ட்டாங்க அதனால அது இல்லாட்டா கூட ஒரு மாதிரி தவா செய்து காலம் போய்கிட்டு இருக்கும் அது வந்தாச்சுன்னா அதுக்கு பிறகு அது எடுபடாது அது மாதிரி இந்த யூதர்கள் அவங்க சனிக்கிழமைக்கு மீன் கூட பிடிக்க போக கூடாதுன்னு சொல்லி இருந்த நேரத்துல ஆனால் அவங்க மீறி போனாங்க அழிந்துள்ளதை ஹாசின் சனிக்கிழமை அப்படி அல்லாஹுடைய உத்தரவை மீறி போன காரணத்தினால் அந்த மனிதர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார் குரங்குகளாக மாற்றப்பட்டாங்க குரங்குல இருந்து இங்க வந்தாங்கிறான் ஆஹ் குரங்குல இருந்து இது குரான்கள் இங்க இருந்து அங்க சில பேர் போயிருக்கிறான் இங்க இருந்த சில பேர் அங்கே போயிருக்கிறாங்கிறத குலான் சரிவு நமக்கு சொல்லி சொல்லிக்காமிக்கிறது அருமையான பெருமக்கடை அதனால மீன்கள் சம்பந்தப்பட்ட ஏராளமான விஷயங்கள் அதே இதுகளும் வீட்டுல மீன் வளர்க்கலாமா சத்து வீட்டுல மீன் வளர்க்கலாமா அப்படின்னு சொன்னா பூனையோ முயலோ புறாவோ அது மாதிரி மீனோ வளர்க்கறதுலாம் தவறில்லை ஆனால் அவைகளுக்கு உண்டான வசதி அவைகளுடைய உணவு மீன்கள் தண்ணியில தான் வாணும் அதனால தண்ணியில தான் போட்டு வச்சிருக்கிறோம் சொன்னாலும் கூட அதுக்குண்டான உணவோ வசதியோ அது மாதிரி கொடுக்கலாம் ஒரு பூனையை வந்து கட்டி ஓட்டுட்டு உணவு கொடுக்காதனால நரகமோனான்னு சொல்லி அதிகம் வருது இல்லையா அதனால வளர்ப்பு பிராணிகளாக இருந்தாலும் அவைகளுக்குண்டான வசதி செய்து கொடுத்து அது இருக்குமானா அது தப்பில்லை அப்படிங்கிறதையும் நமக்கு எழுதி எழுதி காண்பிக்கிறார் அருமையான பெருமக்களே ரப்பு சுகானுவத்தாரா அவனுடைய திருஷ்டாந்தங்களை அவனுடைய அத்தாட்சிகளை விளங்கி அவனுடைய வல்லமையை உணர்ந்து ரப்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய உயர்ந்த பரிசுத்தமான அடியார்களாக அல்லாரம் எல்லோரையும் கபோல் செய்திருள்வானாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين